தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை முதன் முதலில் திருச்சி மரக்கடையில் ஆரம்பித்திருக்கிறார். இவருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக கூடுகிறார்கள், இளைஞர்கள் வருகிறார்கள். அதிகமான இளைஞர்களை நாம் இவருடைய பிரச்சாரத்தின் போது திருச்சியில் நாம் பார்க்க முடிந்தது. இவருடைய பேச்சை கேட்பதற்காகவும் இவரை பார்ப்பதற்காகவும் விஜயை நேரில் காண்பதற்காகவும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதிகமான இளைஞர் பட்டாளத்தை நாம் பார்க்க முடிகிறது. இதை சில அரசியல் கட்சிகள் இந்த கூட்டத்தை விமர்சிக்கின்றன. நடிகர் வடிவேலுக்கும் கூட கூட்டம் கூடியது என்று இந்த கூட்டத்தையும் வடிவேலுக்கு கூடிய கூட்டத்தையும் நகைச்சுவையாக ஒப்பிட்டு பேசினார்கள். இந்த விஜய்க்கு கூடிய கூட்டத்தை நாம் அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியவில்லை. விஜய்க்கென்று ஓட் பேங்க் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இப்பொழுது நம்மளால் கணித்து சொல்ல முடியாது. 2026 தேர்தலுக்கு பிறகே சொல்ல முடியும். மேலும் விஜய் சொல்லும் பொழுது, அந்த காலத்துல போருக்கு போகும் பொழுது தன்னுடைய குலதெய்வத்தை வேண்டி சாமி கும்பிட்டு விட்டு போருக்கு போவார்கள். ஆனால் நான் ஜனநாயக தேர்தல் 2026 ஜனநாயக தேர்தலிலே நிற்பதற்கு முன்பாக என்னுடைய குலதெய்வ மக்களாகிய திருச்சி மக்களை காண வந்திருக்கிறேன். திருச்சி மக்களை தான் என்னுடைய குலதெய்வம். முதன் முதலிலே திருச்சியிலே தொடங்கி இருக்கிறேன். இது எனக்கு திருப்பு முனையாக அமையும் என்று அவர் தெளிவுபட பேசியிருக்கிறார். ஆக தமிழகத்தினுடைய மையப்பகுதி திருச்சி. திருச்சியின் முதன் முதலிலே நான் ஆரம்பித்திருக்கிறேன், எனக்கு திருச்சி திருப்பு முனையாக அமையும் என்று நெத்தி அடியா சொல்லியிருக்காரு. அண்ணாதுரை முதன் முதலிலே அரசியலிலே நிற்க நினைத்ததும் திருச்சிதான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1974ஆம் ஆண்டு முதல் மாநாடு நடத்தியதும் திருச்சிதான். ஆக நானும் முதன் முதலிலே திருச்சியிலே பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறேன். எனக்கும் திருச்சி திருப்பு முனையாக அமையும் என்று நடிகர் திரு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, விஜய் தேர்தல் பரப்புரையில் பேசும் பொழுது ஏழைகள் இல்லாத தமிழகம், உண்மையான தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் நாங்கள் உருவாக்குவோம். மேலும் மின்சாரம், சாலை வசதி, பெண்கள் இடஒதுக்கீடு, பெண்கள் பாதுகாப்பு, மாணவர்களுடைய கல்விக்கடன், நீட் தேர்வு ரத்து போன்ற அடிப்படை வசதிகளிலே நாங்கள் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா பெண்கள் பாதுகாப்புல நாங்க எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம், நோ காம்ப்ரமைஸ் சொல்லியிருக்காரு. ஆக விஜயை பொறுத்தளவுல இப்ப தெளிவா வந்துட்டாரு. தேர்தல் பிரச்சாரத்துல முதல் பிரச்சாரத்திலேயே திருச்சியில அவருடைய ஸ்பீச்சுகளை பார்க்கும் பொழுது தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. விஜய் வருகை முக்கியமான கட்சிகளுக்கு பின்னடைவைத்தான் தரும் என்பதுதான் நான் சொல்லக்கூடியது. அது திமுகவா இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் விஜய் வருகை சற்று பெரிய கட்சிகளுக்கு பின்னடைவை தரும் என்பதில் சந்தேகமில்லை. அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது போக போக காலம்தான் பதில் சொல்லும். ஆக இவருடைய விஜயினுடைய பிரச்சாரத்திற்கு இளைஞர்கள் தான் அதிகமாக வந்திருக்கிறார்கள். முதியோர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் இல்லை, அந்த அளவுக்கு முதியோர்கள் வரவில்லை, வயதானவர்கள் இல்லை, எல்லோருமே இளைஞர்கள், பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள், காலேஜிலே படிக்கக்கூடியவர்கள், இளைஞர்களை அதிகமாக காண முடிந்தது. ஆக தனக்கென்று இளைஞர்களை சேமித்து வைத்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் என்பதுதான் உண்மை.